Diabetes இருக்கிறவங்க மருத்துவர்கள் கிட்ட போனாலே மருத்துவர்கள் சொல்ற முதல் விஷயம் glycemicindex குறைவா இருக்க உணவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த glycemicindex அப்படின்னா என்ன அப்படிங்கிறது சில குழப்பமாவே இருக்கும். இந்த காணொலியில அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். glycemicindex அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற உணவு எந்த அளவுக்கு நம்ம பிளட் குளுக்கோஸ் லெவலை, ரத்த சர்க்கரை அளவை மாறுபடுத்தும், அதாவது பிளட் குளுக்கோஸ் லெவலை ஏற்றும் அப்படின்றத பொறுத்து அதோட glycemicindex வகைப்படுத்தப்படுது. எந்த உணவெல்லாம் உங்களுடைய பிளட் குளுக்கோஸ் லெவலை சடனாக ரொம்ப அதிகரிக்குதோ அதெல்லாம் வந்து அதிக glycemicindex உள்ள உணவுகளாக வகைப்படுத்தப்படுது. பொதுவாக 0லேருந்து 55 வரைக்கும் இருக்கிற ஜிஐ இண்டெக்ஸ் இருக்கிற உணவுகள் வந்து குறைவான glycemicindex உள்ள உணவுகளாக வகைப்படுத்தப்படுது. அதே மாதிரி 55லேருந்து 70 வரைக்கும் glycemicindex உள்ள உணவுகள் நடுத்தர அளவிலான ஜிஐ இண்டெக்ஸ் உள்ள உணவுகள் அப்படின்னு வகைப்படுத்தப்படுது. ஒருவேளை glycemicindex 70 தாண்டுது அப்படின்னா அந்த உணவுகள் அதிக glycemicindex உள்ள உணவுகளாக கருதப்படுது. கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற உணவுகள் வந்து ஜிஐ இண்டெக்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் மருத்துவர்கள் அதை கம்மியாக எடுத்துக்க சொல்கிறாங்க. அதோட மருத்துவர்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. அது என்னன்னா, நம்ம கவனிக்க வேண்டியது glycemicindex மட்டும் கிடையாது, கிளைசிமிக் லோடையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளைசிமிக் லோட் அப்படின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு இட்லியோட glycemicindex 50ன்னு வச்சுக்குவோம். ஒரு சப்பாத்தியோட glycemicindex 25ன்னு வச்சுப்போம். நீங்கள் ஒரு இட்லி சாப்பிட்றீங்க, அப்போ வந்து அதாவது நீங்கள் 50 glycemicindex இருக்கிற ஒரு உணவை எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு சப்பாத்தி சாப்பிட்றீங்க 25, அதோட glycemicindex 25. அது வந்து மெதுவாக உங்களுடைய bloodsugar ஐ வந்து உடனடியாக ஸ்பைக் பண்ணாது. ஆனால் இட்லி வந்து உடனே ஸ்பைக் பண்ணுது. இது வந்து ஒரு உதாரணம் தான். நீங்கள் இதுவே 2 சப்பாத்தி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதே இட்லி சாப்பிட்றதால என்ன பாதிப்பு வருமோ நீங்கள் இந்த 2 சப்பாத்தி சாப்பிட்றதாலையும் அதே பாதிப்பு தான் வரும். அதனால தான் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிளைசிமிக் இண்டெக்ஸோட சேர்த்து கிளைசிமிக் லோடையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ வந்து சப்பாத்தி சாப்பிடலாம்னு சொல்றாங்க இல்லையா, சிறுதானியங்கள் Diabetes இருந்தால் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அந்த சிறுதானியங்களையே அதிகமாக எடுத்துக்கும் போது அதோட கிளைசிமிக் லோடு அதிகரிச்சு அது எந்த பயனுமே தராமல் போகலாம். அதாவது அதுவுமே உங்களுக்கு வந்து குளுக்கோஸ் லெவலை அதிகரிக்கலாம்.